ஹாய் வியூவர்ஸ், தோசை மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்ல தவா சூடு இருந்ததுமே அருமையான ஒரு தோசை ஊற்றிருக்கேன். இந்த தோசைக்கு பேர் என்ன தெரியுமா? கல் தோசை. கல் தோசை தயாராகிடுச்சு. இந்த கல் தோசை அப்படியே திருப்பி போட்டு எடுத்து வச்சிட்டோம்னாக்கா இதுக்கு பேர் தான் வந்து கல் தோசை ரெடி ஆகிடுச்சு. அடுத்து அடுத்து என்ன தோசை ரெடி ஆக போகுது பார்த்தீங்களா? இப்போ அதே மாதிரி ஊற்றியாச்சு. இப்போ இது மேலே நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை அப்படியே பூ போல் தூவிட்டு, தேவையான அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியையும் அப்படியே பொடிச்சு தூவிட்டு, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலைகளை அப்படியே பூ போல் தூவிட்டு, இட்லி பொடி இருக்கு இல்லையா, இட்லி பொடியை எடுத்து அப்படியே தூவிட்டு, அதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு, இதை வந்து நல்லா வந்து இட்லி பொடி வந்து எல்லா கேப்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஆயில் அப்ளை பண்ணலாம். ஆயில் அப்ளை பண்ணோம்னாக்கா தோசை வந்து நல்லா வேகவும் செய்யும், ஸ்மூத்தாக சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லாச்சா அப்படியே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நல்லா அது வந்து தோசை பக்குவத்துக்கு வந்து, அதாவது கை விடும்போது அது வருது அப்படின்னும் போது அந்த தருணத்தில் அப்படியே எடுத்து திருப்பி போடுங்க. அருமையான ஒரு ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஊத்தாப்பம் முடிஞ்சிருச்சா? அடுத்து என்ன தோசை தயார் பண்ணலான்னு பாருங்கள். ஊத்தாப்பம் முடிஞ்சதுமே மறுபடியும் சேம் அதே மாதிரி ஊற்றிட்டு இப்போ பாருங்கள் என்ன தோசை தெரியுமா? அதே பொடியாக நறுக்கின வெங்காயத்தை கையில் பிசைஞ்சு வெங்காயத்தை அப்படியே தனித்தனியாக எடுத்துட்டு இதை அப்படியே மேலாப்பில் தூவிட்டேன். மேலாப்பில் தூவிட்டு பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி எடுத்து அப்படியே தூவியாச்சு. இதுக்கு பேர் தான் ஆனியன் தோசை. இதுக்கு பேர் ஆனியன் தோசை. முன்னாடி நம்ம செஞ்சது வந்து ஊத்தாப்பம், இது ஆனியன் தோசை. ஒரே மாவை வந்து ஒரே பதமாக தான் எடுத்து வச்சுன்னு இருக்கேன். ஆனால் வெரைட்டி வெரைட்டியாக இப்போ தோசையே செஞ்சுன்னு இருக்கேன். பிள்ளைங்களுக்கு வந்து எது சாப்பிட்லாம், எது இது சாப்பிட்டா நல்லா இருக்குமா, அது சாப்பிட்டா நல்லா இருக்குமான்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு அவ்வளவு சூப்பராக ஒரே டைமில் நம்ம செஞ்சுருக்கேன். அருமையான அதாவது வெங்காய தோசை, ஆனியன் தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன தோசை வருதுன்னு பார்த்துடலாமா? பாருங்கள், சூப்பராக உருட்டியாச்சு. நல்ல எந்த அளவுக்கு உங்களால் தவாவை வந்து மெலீசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மாவை ஊற்றி திரட்டியாச்சு. இப்போது அது மேலே நல்லா வந்து மணக்க மணக்க நெய்யை ஊற்றுறோம். அது என்ன அருமையான ஒரு நெய் தோசை போகிறோம். சூப்பராக அப்படியே நெய்யை மணக்க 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 அப்படியே ஊற்றிட்டு இந்த நெய் தோசை பார்த்திங்கனாக்கா நம்ம திருப்பி போட போகிறதில்ல, அப்படியே எடுத்து செய்யும்போது நல்ல மொறு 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 மொறுன்னு அந்த நெய் மணக்க மணக்க அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான நெய் தோசை இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை நல்லா அப்படியே விட்டுட்டு அப்படியே எடுத்து ஃபோல்டு பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும் இந்த நெய் தோசை வரைக்கும். இப்போது எல்லா வகை, அதாவது சாதா தோ கல் தோசை செஞ்சோம், ஆனியன் தோசை செஞ்சோம், ஊத்தாப்பம் செஞ்சோம். இப்போ மணக்க மணக்க நெய் தோசையும் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து என்ன தோசை செய்யலான்றதை பார்க்கலாமா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சேம் அதே மாதிரி செய்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அது மேலே அப்படியே அந்த பொடி தோசை, அதாவது இட்லி பொடி தோசை பொடி அப்படியே மேலாப்பில் தூ தேவைக்கு தகுந்த மாதிரி நல்லா தூவிட்டு, பொடியிலே சால்ட் இருக்குது, நம்ம சால்ட் பயன்படுத்த வேண்டாம். அப்படியே போட்டு அதுக்கு மேலே அப்படியே வந்து மணக்க மணக்க நெய் விட்டுட்டு எண்ணெயை விட்டு நம்ம தூவிட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே விட்டு அப்படியே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அருமையான டேஸ்ட்டில் வந்து சூப்பராக ஒரு மொறு மொறுன்னு காரசாரமாக ஒரு இட்லி பொடி தோசை தயார் பண்ணிட்டோம். இப்போ இந்த பொடி தோசையும் ஒரு எடுத்து வச்சிடலாம். பொடி தோசை அவ்வளவு சூப்பராக பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வெரைட்டி வெரைட்டியாக கண்ணில் பார்க்கும்போது இது வேணுமா அது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டுன்றதை விட அவ்வளவு சந்தோஷமாக எடுத்து சாப்பிடுவாங்க. பொடி தோசை முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன தோசை பார்க்கலாமா? அடுத்து நல்லா திரட்டி மாவு ஊற்றி திரட்டிட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு முட்டை தோசை ரெடி பண்ணலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டோமா, முட்டையை அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு நம்ம இந்த முட்டை மேலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு தேவையானது சிலருக்கு வந்து மிளகு தூள் போட்டால் பிடிக்காது, குழந்தைங்க அந்த மாதிரி விரும்புறதில்ல. அதனால் மிளகு தூளோ மிளகாத்தூளோ எது வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுனால இது மேலே வெறுமனே வந்து நம்ம சால்ட்டு மட்டும் தூவிக்கலாம். சால்ட்டு மட்டும் தூவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து முட்டை தோசை இதுவும் சூப்பராக இருக்கும். ஒரே டைமில் வந்து ஆறு வகையான தோசையை நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும், மாறுபட்டு அவ அந்த முகத்தில் ஒரு தெளிவு ஒரு சந்தோஷம் தெரியும் பாருங்கள். செம்மையாக இருக்கும் பிள்ளைங்களோட அந்த மனசு பாருங்கள். அருமையான ஒரு முட்டை தோசையும் தயாராகிடுச்சு. அந்த அதாவது எடுத்து வச்சிருக்கிற மாவில் வெரைட்டி வெரைட்டியே நம்ம தேவை, நமக்கு என்ன தேவையோ அதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு டக்கு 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 டக்குன்னு செய்து கொடுத்தோம்னாக்கா பிள்ளைங்களுக்கு அவ்வளவு பிடிக்கிற மாதிரி அப்படி ஒரு சந்தோஷமாயிடும் பாருங்கள். ஊத்தாப்பம் ரெடி, நெய் தோசை ரெடி, கல் தோசை ரெடி, வெங்காய தோசை, பொடி தோசை, முட்டை தோசை, ஆறு வகையான தோசையை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்ட பொருளை பொறுத்தும் தவா சூடை பொறுத்தும் தான். இப்போ சரிங்களா? அவ்வளவு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க.